அல்லாஹ்வுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஆரம்ப காலகட்டத்தில் நாகரிகம் என்பது என்னவென்றே கேள்வி கேட்கக்கூடிய அளவிற்கு அவர்களுடைய வாழ்வு முறை என்பது இருந்தது. அவருடைய வாழ்வு முறை நீங்க எடுத்து பார்த்தீர்கள் என்றால் குடம் குடமாக மது அருந்துவார்கள். குடம் குடமா மது அருந்துறதுன்னா எந்நேரமும் போதையிலேயே இருக்கிறது. இப்ப இன்னைக்கு அப்படி ஒருத்தரை பார்த்தோம்னா எப்படி யோசிப்போம்? அந்த மாதிரி எந்நேரமும் இருந்தா மகா குடிகாரன், இவன் ஊரை நாசமாக்கிடுவான், இவனோடு சேர்ந்திருந்தா கூட இருக்கிறவனும் குடிகாரன் ஆயிடுவான், இவன் குடிகாரன் பேச்சு விடிஞ்சா போச்சு அப்ப என்று பல விஷயங்களை சொல்லுவாங்க. அவனுடைய குடும்பம் நாசமாகும், மனைவி மக்கள்கிட்ட சண்டை போடுவாங்க, குடும்பத்துல சந்தோஷம் இருக்காது, பொருளாதாரத்தை நாசமாக்குவான், இப்படி நிறைய பிரச்சனைகள். ஆனால் இந்த பிரச்சனை, இந்த பழக்கம் அதுல ஒரு பகுதி தான் அந்த மக்களிடம் இருந்தது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலகட்டத்தில் வாழ்ந்த மக்களுடைய வாழ்க்கையில அந்த மக்கள் எப்படி வாழ்ந்தார்கள் என்றால், இவ்வளவு இத ஒரு பிரச்சனையை சொல்றோமே, இந்த பிரச்சனையில இதுல ஒரு பகுதி தான், ஒரு சின்ன பகுதி தான் என்னது, மது அருந்துவது என்பது இருந்தது. இதே போன்று விபச்சாரம் எடுத்துக்கொண்டால் விபச்சாரத்தில் அதிகமாக மூழ்கி கிடந்தார்கள், குடம் குடமாக மது அருந்தினார்கள். இப்படி என்னவெல்லாம் பாவம் இருக்குதோ எல்லா பாவங்களையும் செய்தவர்கள் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் வாழ்ந்த அந்த மக்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தில் அப்ப எப்படிப்பட்ட ஒரு நிலையில இருந்திருப்பாங்க? காபா இருக்கும், காபாவிற்கு முன்னால் சிலைகளை வைத்து வழிபட்டார்கள். காபா இறைவனுடைய புனித ஆலயம் என்று கருதுகிறோம். இன்று உலகத்தில் இருந்து எல்லா முஸ்லிம்களும் ஹஜ்ஜை மேற்கொள்வதற்காக, உம்ராவை செய்வதற்காக பல லட்சங்கள் செலவழித்து என்ன செய்கிறோம்? அல்லாஹுடைய புனித இறை இல்லத்திற்கு போய் சென்றுவிட இறைவனுடைய திருப்தியை பெற்றுவிட மாட்டோமா என்பதற்காக அங்கே போய் அலைகிறோம், அங்கே பணிகள் செய்கின்றோம், அங்கே நம்ம என்ன செய்யறோம், வணக்கங்கள் செய்கின்றோம். ஆனால் அதே காபாவில் அதை சுற்றி உள்ள மக்கள் எப்படி வாழ்ந்திருக்கின்றார்கள் என்றால் சிலைகளை வழிபட்டு வாழ்ந்திருக்கின்றார்கள். 300க்கும் மேற்பட்ட சிலைகளை வைத்தார்கள். காபாவிற்குள்ளேயே சிலையை வைத்தார்கள். அந்த சிலைகளுக்கு பேர் லாத் என்ற பெயர் வைத்தார்கள், மனாத் என்ற பெயர், லாத், உஸ்ஸா, மனாத் என்று பல பெயர்களை வைத்துக் கொண்டார்கள். இந்த கடவுள் செல்வத்தை கொடுக்கும், இந்த கடவுள் நம்முடைய கஷ்ட கவலைகளை நீக்கும். அதே போன்று அவர்களிடம் இருந்த அறியாமை பழக்க வழக்கங்கள் என்னவென்றால் அம்பெறியக்கூடிய பழக்க வழக்கம். இந்த அம்பை எய்து அப்போ இது கரெக்டாக எதுல அந்த அம்பு படுதோ அதனை ஒரு முடிவை எடுப்பதாக இருந்தால் எழுதி கொள்வார்கள். அந்த அம்பு எங்க படுதோ அப்ப அதுதான் முடிவு. இதெல்லாம் ஒரு இப்பவும் இருக்குது. இந்த மூட பழக்க வழக்கங்கள் என்பது இன்றைய காலகட்டத்திலும் இருக்குது. ஆனால் அவர்கள் எதை செய்தாலும் மூட பழக்க வழக்கங்கள் தான். மூளைன்ற இறைவன் ஒருத்தன் ஒண்ணு கொடுத்திருக்கிறானே, அதை வச்சு சிந்தித்து பார்க்கணுமே, பகுத்தறிவுன்னு ஒண்ணு இருக்குது என்றெல்லாம் அவர்கள் சிந்திப்பதே கிடையாது. பகுத்தறிவுக்கு வேலையே கிடையாது. அப்ப அந்த ஏனென்றால் அவருடைய செயல்பாடுகள் மது அருந்துறான், எல்லா பாவங்களும் மூளையை மழுங்கடிக்கக்கூடிய காரியத்தை எல்லாம் செய்கிறதுனால் அவனுடைய செயல்பாடு எங்க வெளிப்படுது? அவனுடைய அனைத்து செயல்பாடும் மூளை மழுங்கெடுக்கிற மாதிரியே என்ன செய்கிறது என்றால் அனைத்து விஷயமும் செய்து திளைத்தவர்கள் தான் அன்றைய மக்கள்.
அப்படிப்பட்டவர்களிடம் இருந்துதான் அபூபக்கர் ரலியல்லாஹு உருவாகிறார்கள். அப்படிப்பட்ட மக்களிடம் இருந்துதான் ஹம்சா அவர்கள் உருவாகிறார்கள். அப்படிப்பட்ட மக்களிடம் இருந்தால் அலி ரலியல்லாஹு, உஸ்மான் ரலியல்லாஹு உருவாகிறார்கள், உமர் ரலியல்லாஹு உருவாகிறார்கள். இப்படி வீரர்களும் இஸ்லாத்திற்காக தியாகம் செய்தவர்களும் எந்த மதுவை அருந்தினார்களோ அந்த மதுவை வாசலை தூக்கி எறிந்தார்கள். எதற்காக என்றால் இந்த குர்ஆன் அல்லாஹ் கடவுள், அல்லாஹ் தான் ரப்பு என்று தெரிந்த பிறகு உடனே தங்களை அவர்கள் மாற்றிக்கொண்டார்கள். இப்ப அல்லாஹ் சொல்லுகிறான், இப்படிப்பட்ட ஒரு மனிதர் அந்த ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் தூதர் அனுப்பப்படுவார்கள். எல்லா சமுதாயத்திற்கும் தூதர்கள் அனுப்பப்பட்டார்கள். நமக்கு இறுதியாக வந்த நபியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னென்ன சமுதாயம் எல்லாம் பாவம் செஞ்சிச்சோ எல்லா சமுதாயத்திற்கும் தூதர்கள் அனுப்பப்பட்டு அந்த தூதர்கள் என்ன செய்வார்கள்? மக்களை நேர்வழிப்படுத்துவார்கள். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மார்க்கத்தை சொல்லும் போது வைன்னக லஅலா குலுக்கின் அலீம் என்று அல்லாஹ் சொல்கிறான். இப்போ நீங்கள் மகத்தான சிறந்த ஒரு நற்குணமுடையவராக இருக்கின்றீர்கள் என்று அல்லாஹ் சொல்கின்றான். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய குணம் எப்படி இருக்கும் தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆனாகவே இருந்தது. குர்ஆனாகவே, குர்ஆனை படி, குர்ஆன்ல என்ன குணங்கள் எல்லாம் இறைவன் சொல்கிறார்? பொறுமையாக இருங்க, நல்லதை பேசுங்க, நேர்மையை பேசுங்க, பொய் சாட்சி சொல்லாதீர்கள், அவதூறு சொல்லாதீர்கள், கோல் சொல்லாதீர்கள், புறம் பேசாதீர்கள் என்று வரிசையாக இறைவன் சொல்லுகின்ற அனைத்து விஷயங்களையும் சொல்லி.